ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது ஆரோக்கியத்திற்கு சைவம் எவ்வாறு ஆதாரமாக இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். ஆண்டவனால் படைக்கப்பட்ட மனிதர்களும் கருவறை முதல் கல்லறை வரை வாழ்ந்திட தேவை உணவு ஒன்றே ஒன்று. இக்கால அவசர உணவு வகைகளால் நவீன உலகில் பலரும் சிறு வயதிலேயே பல வியாதிகளால் அவதிப்படுகின்றனர். உதாரணமாக சிறு வயதிலேயே இரத்த அழுத்தம், உடல் பருமன், அஜீரணம் போன்ற பல வகை நோய்களுக்காக சிகிச்சையை மேற்கொண்டு வருகின்றனர். படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரர் என்ற பாகுபாடின்றி இந்த வியாதிகளும் பிரச்சனைகளை தருகின்றன. ஏன் எண்ணி பார்த்தால் அடிப்படை காரணம் உண்ணும் உணவு வகைதான். மேலும் அந்த உணவு வகைகளில் சேர்க்கப்படும் சேர்மானங்களே. மனித குலத்தை ஆராய்ந்தால் ஆதி மனிதன் முதலில் தாவர உண்ணிதான். காட்டில் கிடைத்த காய்கள், பழங்கள், தழைகளை உண்டு வந்தான். இயற்கை சீற்றங்களாலும் காட்டுத் தீயாலும் தாவரங்களும் அழிந்த பொழுது லாவகமாக தப்பித்த மனிதன் உணவுக்காக வேட்டையாடி பறவைகள் மற்றும் மிருகங்களின் மாமிசத்தை உண்ண ஆரம்பித்தான். அதுவே நாளடைவில் பழக்கமாகிவிட்டது. மனிதன் சாப்பிடும் வாயும் அவனுடைய பற்களின் அமைப்பையும் நோக்கினால் ஆடு, மாடு, மான், முயல் போன்ற தாவர உண்ணிகளின் அமைப்பையே ஒத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. மாமிசம் உண்ணும் சிங்கம், சிறுத்தை, புலி, கரடி போன்றவைகளின் வாயும் கோரை பற்களுடன் மாமிசத்தை குத்தி கிழிக்கும் வகையிலும் நகங்களுடனும் இருக்கும். வாய்க்குழியில் தொடங்கி மலப்புழையில் முடியும் இருபத்தி நான்கு அடி ஜீரண மண்டலமும் அவற்றுடன் தொடர்புடைய சிறு பெருங்குடல் மற்றும் சுரப்பிகளும் தாவர உண்ணிகளின் அமைப்பையே ஒத்திருக்கும். இந்த அமைப்பில் மாமிச உணவு உண்டால் நாளும் வருவது பல சிக்கல்களே. ஆனால் பலரும் உடம்புக்கு புஷ்டி தருவது மாமிச உணவு வகைகளே என்ற தவறான எண்ணத்தில் மிதந்து வருகின்றனர். மேலும் பல மசாலா வகைகளை சுவைக்காக மாமிசத்துடன் சேர்த்து சமைக்கும் வேளையில் தாவர உணவை விட இது அதிக சுவையாக இருப்பதால் பலரும் ஏமாற்றியும் வருகின்றனர். இது ஒரு பெரிய அறியாமையே. மனித உடல் வளர்ச்சிக்கு ஏற்ற புரதம், கார்போஹைட்ரேட், தாது உப்புக்கள் அனைத்துமே தாவர உணவில்தான் அதிக அளவில் கிடைக்கின்றது. மாமிச உணவிலுள்ள கொழுப்புகள் கொலஸ்ட்ராலாக இரத்தத்தில் தேங்கி பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாகிறது.
பத்து நிமிடங்களில் சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கும் வைட்டமின் டியை பெற ஓர் ஆட்டை கொன்று கல்லீரலை எடுத்து சமைத்து சாப்பிட வேண்டும். எது எளிமையானது, நலமானது சிந்தியுங்கள். சைவ உணவை விட அசைவ உணவை ஜீரணிக்க நமது குடல்களுக்கு கூடுதலான சக்தியும் நேரமும் தேவைப்படும். அதனால் இளம் வயதிலேயே பல வியாதி உபாதைகளும் பெற்றிட வழிவகுக்கும். தேவையா? பொருளாதார ரீதியாகவும் ஒரு நாள் அசைவ உணவான மீன் இறைச்சி வாங்கி மேலும் அதனை ருசியாக சமைப்பதற்கு எண்ணெய் மசாலா பொருட்களுக்கு ஆகும் செலவில் மூன்று நாட்களுக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி சமைக்க முடியும். மேலும் தாவர உணவுகளை பச்சையாகவும் சாப்பிடலாம். மாமிச உணவு மூலம் அஸ்காரின் என்ற வயிற்றுப்புழு பரவுகிறது என்ற செய்தியும் உள்ளது. அசைவ உணவுக்காக கொல்லப்படும் ஆடு, கோழி போன்ற உயிரினங்களில் சுரக்கும் ரசாயனம் அதன் இரத்தத்தில் ஓடி ஒவ்வொரு செல்லிலும் பாய்கிறது. அதை நாம் சமைத்து உண்ணும் போது நம் உடலில் பல வியாதிகளை பெருக்க வாய்ப்பு இருக்கிறது. தாவர உணவு உண்டுதான் ஆடு, மாடு, யானை போன்றவை உடல் பலத்தோடு மனிதனுக்கும் பல வழிகளில் உதவுகின்றன. மேலும் மாமிச உணவோ அசுர குணத்தை தந்திடும். சாந்த குணத்தை அளிக்கும் சைவ உணவுக்கு மாறிட ஏன் தயக்கம்? நலம் பெருக்கும் சைவ உணவு மானிடருக்கு ஆதாரம். கேடு விளைவிக்கும் அசைவம் என்றுமே தந்திடும் சேதாரம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.